விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட மக்களவையில் நூத்தி நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி எம்பிக்களை பதவி நீக்கம் செய்த மோடி, பாஜக அரசை கண்டித்து விசிகவினர் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி பாஜகவிற்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பினர். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் நேற்று மக்களவையில் பாஜக அரசு பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே திருப்போரூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பாஜக ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட மக்களவையில் தொண்ணூத்தி ஐந்து உறுப்பினர்களும் ராஜ்யசபாவில் நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் உள்ளிட்ட இதுவரை மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விசிக தலைவர் உட்பட நூத்தி நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடவடிக்கையை ரத்து செய்ய கோரியும் பாஜக மோடி ஒன்றிய அரசிற்கு எதிராக விசிகவினர் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இடைநீக்கம் செய்யப்பட்டதை திரும்ப பெறாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கேட்டுக்கொண்டார். மேலும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூண்டோடு பதவி நீக்கம் செய்த பாஜக அரசு விளக்கம் கேட்டும், நாடாளுமன்றத்தில் நடைபெறுவதை விளக்கம் கேட்டும் மோடி, அமித்ஷா நாடாளுமன்றத்திற்கு நேரில் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பாஜக அரசின் இந்த சர்வாதிகார போக்கையும் ஜனநாயக படுகொலையை கண்டித்தும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பாராளுமன்ற இடைநீக்கத்தை கண்டித்து திருப்போரூர் நிலையம் அருகே சிறுத்தைகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன் சமரன், வேதா அருள் உள்ளிட்ட கட்சி தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
படுகொலை மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, இடை நீக்கத்தை திரும்ப பெறு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இடை நீக்கத்தை திரும்ப பெறு. விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, விளக்கம் கொடு. நாடாளுமன்றத்தில் நடந்திட்ட நாடாளுமன்றத்தில் நடந்திட்ட பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு விளக்கம் கொடு, விளக்கம் கொடு.
மோடியே அமித்ஷாவே, மோடியே அமித்ஷாவே, மோடியே அமித்ஷாவே, நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து, நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து, ஜனநாயகத்தின் படுகொலைக்கு விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்கட்சி உறுப்பினர்களின் எதிர்கட்சி உறுப்பினர்களின் மக்கள் பிரதிநிதிகளின் நடவடிக்கையை திரும்ப பெறு. சர்வாதிகார மோடியே, சர்வாதிகார மோடியே, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். படுகொலை, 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 படுகொலை. ஜனநாயகத்தின் மீது படுகொலை, ஜனநாயகத்தின் மீது படுகொலை.
போராடும் மக்களுக்காக போராடும், மக்களுக்காக போராடும், மக்களுக்காக போராடும். நாடாளுமன்ற உறுப்பினர்களை உறுப்பினர்களை இடை நீக்கம் செய்திட்ட இடை நீக்கம் செய்திட்ட பாசிச பாஜக, பாசிச பாஜக, பாசிச பாஜக, பாசிச பாஜக. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. இல்லையே, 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 இல்லையே. நாடு முழு போராட்டம், நாடு முழு போராட்டம், நாடு முழு போராட்டம். வெடிக்கும், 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 வெடிக்கும். மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு. சனாதன அரசு, சனாதன அரசு, சனாதன அரசு, சனாதன அரசு. சஸ்பெண்ட் திரும்ப பெறு, சஸ்பெண்ட் திரும்ப பெறு. ஒழிக, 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 ஒழிக. பாசிச சனாதன, பாசிச சனாதன. மோடியே ஒழிக, மோடியே ஒழிக, மோடியே ஒழிக, மோடியே ஒழிக. அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக. பாசிசம் ஒழிக, பாசிசம் ஒழிக. சனாதனம் ஒழிக, சனாதனம் ஒழிக.
நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த நம்மின தலைவரை, நம்மின தலைவரை, நம்மின தலைவரை, நம்மின தலைவரை எழுச்சி தமிழர் அவர்களை, எழுச்சி தமிழர் அவர்களை சஸ்பெண்ட் செய்து திரும்ப பெறு, சஸ்பெண்ட் செய்து திரும்ப பெறு. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பாசிச அரசு, பாசிச அரசு,
பாசிச அரசு, பாசிச அரசு,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் நாங்கள்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எழுச்சி தமிழர் உள்ளிட்ட
எழுச்சி தமிழர் உள்ளிட்ட
எழுச்சி தமிழர் உள்ளிட்ட நாடாளுமன்றவாதிகளை
நாடாளுமன்றவாதிகளை நாடாளுமன்றவாதிகளை நூறு பேரை
நாடாளுமன்றவாதிகளை சஸ்பெண்ட் செய்ததை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்,
சஸ்பெண்ட் செய்ததை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
மோடி அரசே பாதுகாப்பு எங்கே?
மோடி அரசே பாதுகாப்பு எங்கே?
பாஜக,
பாசிச பாஜக, மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அம்பேத்கர், அம்பேத்கர்,
சட்டத்தை, சட்டத்தை, நீத்து போக நீ
சட்டத்தை, சட்டத்தை,
கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
இந்தியாவிற்கு வெட்கக்கேடு,
இந்தியாவிற்கு வெட்கக்கேடு.
ஜனநாயகத்தின் குரல் வலையை
ஜனநாயகத்தின் குரல் வலையை
மோடி அரசே மோடி பதவி விலகு,
மோடி அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
மோடி அரசே பதவி விலகு,
மோடி அரசே பதவி விலகு.
நாடாளுமன்றம் வெட்கக்கேடு,
நாடாளுமன்றம் வெட்கக்கேடு,
நாடாளுமன்றம் வெட்டுகொலை, படுகொலை,
படுகொலை, படுகொலை,
ஜனநாயக படுகொலை,
ஜனநாயக படுகொலை,
அதிகார மோடியே,
சர்வாதிகார மோடியே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
நம்மின தலைவரை, நம்மின தலைவரை, எழுச்சி தமிழர் அவர்களை
நம்மின தலைவரை, நம்மின தலைவரை,
நீக்கம் செய்த பாசிச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், சக்திகளே, சக்திகளே, ஒழிக, ஒழிக,
நாடாளுமன்றம் நாறுகிறது, நாடாளுமன்றம் நாறுகிறது, பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
சஸ்பெண்டை திரும்ப பெறு,
சஸ்பெண்டை திரும்ப பெறு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு, சஸ்பெண்டை திரும்ப பெறு.
சஸ்பெண்டை திரும்ப பெறு, நாறுகிறது, நாறுகிறது,
நாறுகிறது, நாறுகிறது, நாடாளுமன்றம் நாறுகிறது.
நாடாளுமன்றம் நாறுகிறது, பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
மோடி அரசே பாதுகாப்பு எங்கே?
மோடி அரசே பாதுகாப்பு எங்கே?